இங்கே எந்தவிதமான பெட்டிங் அல்லது சூதாட்டமும் நடைபெறவில்லை. இந்த வீடியோ வெறும் பொழுதுபோக்கிற்காக மட்டுமே பதிவிடப்பட்டுள்ளது. இது கேரளா மாநிலத்திற்கு மட்டுமே பொருந்தும். No betting gambling is taking place here. This video is posted for entertainment only. This is Kerala Lottery. This prediction is applicable for Kerala state only.
Lottery கணிப்பு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கணிப்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணி வச்சுக்கணும் நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை புதுசாக போகிறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க. நம்ம NextWin Tips சேனலை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கான சைடில் இருக்கிற ஆப்ஷன் அமுத்தி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டு வச்சுங்க நண்பர்களே. அப்போ தான் உடனே எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் உடனே உடனே வரும். ஓகே, பார்த்தீங்கன்னா நாளைக்கான பாக்கி தரவுக்கான இருபத்தி எட்டாவது டாக்கான கசிங்க பார்க்கலாம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம வந்து எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதிக்கு அந்த வீடியோ நம்ம போடல. எட்டாம் தேதிக்கு நம்ம வந்து என்ன கொடுத்தோம்னு நம்ம வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஓகேவா? ஓகே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏழு ஒன்பதாம் தேதிக்கு வந்து நம்ம வந்து மெம்பர்ஷிப்பில் வந்து வீடியோ போட்டிருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏழ்நூற்றி நாற்பதுக்கு பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றுக்கு ஏ போர்டுக்கு ஏழு பார்த்தீங்கன்னா இங்கே ஏழு கொடுத்துருக்குறோம். சி போர்டில் ஒன்று கொடுத்துருக்கோம். நான் ஏ ஒன்று வரல. Single shot single board use பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுக்குற மெம்பர்ஷிப் லிங்க்கு மறக்காமல் ஜாயின் பண்ணிங்க. டெய்லி ரெண்டு நம்பர்ஸ் வந்து சிங்கிள் நம்பர் வந்து கொடுப்போம். கண்டிப்பாக இதே ஒரு நம்பர் வரும். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் அஞ்சு செட்டு இந்த மாதிரி வச்சு கூட ட்ரை பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாலு கொடுத்துருக்கோம். ஓகே, எழுநூற்றி நாலு நானூற்றி நாலாம் கொடுத்துருக்குறோம். ஆனால் ரிசல்ட் எழுநூற்றி நாற்பது. கொஞ்சம் கொஞ்சம் பிசி போர்டு மட்டும் மாறிடுச்சுன்னா இன்றைக்கி ஒரு ஃபுல் வின்னிங்கே கொடுத்துருப்பேன். முதல் நாள் தான் இன்றைக்கி ஏற்றுலேருந்து நம்ம வந்து மெம்பர்ஷிப் வீடியோ போட்டிருக்கோம். ஓகேவா? ஓகே மேலே நம்ம வந்து பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கசிங்க நம்ம வந்து பார்த்தலாமா? ஓகே, பார்த்தீங்கன்னா நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று. ஓகேவா? பி போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு, சி போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு. அடுத்தபடி இன்னொரு நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஆறாம் நம்பர் வரத்துக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அப்படி இல்லாட்டி மூணாம் நம்பர் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா அஞ்சாம் நம்பர் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. சப்போர்ட்டுக்கு ஆறாம் நம்பர் வந்து சி போர்டில் கொடுக்குறேன். மெயினாக பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஒன்று ஆறு, பி போர்டு ரெண்டு மூணு, சி போர்டு எட்டு அஞ்சு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஓகேவா? A board B board C board நம்ம வந்து நம்பர் கொடுத்துருக்குறோம். அடுத்து வந்து தெரு டிஜிட்டல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரு டிஜிட்டலில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி எட்டு, நூற்றி இருபத்தி அஞ்சு. ஓகே, நூற்றி இருபத்தெட்டு, நூற்றி இருபத்தஞ்சு, நூற்றி முப்பத்தி எட்டு, நூற்றி முப்பத்தி அஞ்சு. ஓகேவா? அடுத்து பற்றி ஆறு காலத்தில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி இருபத்தி எட்டு, அறுநூற்றி இருபத்தி அஞ்சு, ஆறுநூற்றி முப்பத்தி எட்டு, ஆறுநூற்றி முப்பத்தஞ்சுன்ட்டு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஓகேவா? திருட்டு நூற்றி அறுபத்தெட்டு, நூற்றி அறுபத்தஞ்சி, நூற்றி முப்பத்தெட்டு, நூற்றி முப்பத்தஞ்சு, அறுநூற்றி இருபத்தெட்டு, அறுநூற்றி இருபத்தஞ்சி, அறுநூற்றி முப்பத்தெட்டு, அறுநூற்றி முப்பத்தஞ்சுன்ட்டு நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஓகே, நாளைய பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ண மாதிரி இருந்தாலும் ஒன்று அப்படி இல்லாட்டி ஆறாம் நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுனாலும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? மறக்காமல் நம்ம NextWin Tips சேனலில் மறக்காமல் ஒரு லைக் பட்டன் அமைக்க வச்சுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருந்தால் நாங்கள் வந்து சிங்கிள் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்துச்சுன்னா ஒன்றுங்க நம்பர் கொடுப்போம். பி போர்டில் ரெண்டுங்க நம்பர் வந்தால் ரெண்டுங்க நம்பர், ஸ்ட்ராங் நம்பர்ஸ் மட்டும் நம்ம வந்து மெம்பர்ஷிப்பில் வந்து கொடுப்போம். ஓகேவா? விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து ஜாயின் பட்டனை வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. ஓகே மக்களை, மீண்டும் நாளைக்கான சிறப்பான கசிங்களை சந்திப்போம். ஓகேவா?